ரெண்டாயிரத்தி பதிமூணுல நம்ம நாடு லஞ்சம் ஊழல்களின் தலைநகரமா கருதப்பட்டது. முப்பத்தைந்து கோடி ஏழை மக்களுக்கு வங்கி கணக்கு இல்ல, ஒன்பது கோடி ஏழை பெண்களுக்கு கழிப்பறை இல்ல, பதினெட்டாயிரத்தி அறுநூறு கிராமங்கள்ல மின்சாரம் இல்ல. ரெண்டாயிரத்தி பதிமூணுல நம்ம நாடு இருந்த நிலைமை, பிரதமர் மோடி அவர்கள் பத்தாண்டு காலம் இல்லைன்னு வச்சுக்கோ, அந்த நிலைமை தொடர்ந்திருந்தா இத்தனை சோதனைகளையும் நம் நாடு தாண்டி வர குறைந்தது அறுபது ஆண்டுகள் ஆகும். நம்ம நாடு பாதுகாப்புல மிக பலமா இருக்க வேண்டும் என்று நினைத்தவர் நமது மக்கள் பிரதமர் மோடி அவர்கள். உலகத்திலேயே எந்த நாட்டு பிரதமரும் இதுவரைக்கும் தங்கள் நாட்டு ராணுவத்தோட பத்தாண்டுகளாக ஒரு பண்டிகை கொண்டாடிய சரித்திரமே கிடையாது. நம்ம நாட்டுக்காக தங்கள் உயிரை அர்ப்பணித்த நமது ராணுவ வீரர்கள் அவர்களுக்காக முதல் முறையாக அவர்களுக்காக முதல் முறையாக போர் நினைவிடம் கட்டிய முதல் பாரத பிரதமர் நமது மோடி அவர். பூமிக்கு வெளியே இயங்கிக் கொண்டிருக்கூடிய ஒரு செயற்கை கோள ஏவுகணை விட்டு தாக்கக்கூடிய வலிமை, அதாவது ஆன்டி சேட்டலைட் மிசைல் டெக்னாலஜி நம் நாட்டு தொழில்நுட்பத்தோடையே வச்சு இதை வெற்றிகரமாக செயல்படுத்தி வெற்றிகரமாக காமித்த ஒரு சில நாடுகள்ல நம் நாடு ஒன்று. கண்டம் விட்டு கண்டம் தாண்டும் ஏவுகணை, அதாவது அக்னி ஃபைவ் அணு ஆயுதங்களுடன் தாங்கி செல்லக்கூடிய ஒரு ஏவுகணை பல இலக்குகளை ஒரே நேரத்தில் குறிப்பார்த்து தாக்கக்கூடிய வல்லம். இதை முதன் முதலாக நம் நாட்டு தொழில்நுட்பத்துடைய வெற்றிகரமாக சோதனை செய்தது நமது அரசாங்கம். இது மக்கள் பிரதமர் மோடி அவர்களால் தான். நம்ம நாட்டுல நக்சலைட்டுகளோட தொல்லை அதிகமா இருந்தது. இன்னைக்கு நக்சலைட்டுகளால் தொல்லைகளை பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் அறுபது சதவீதம் குறைந்தது. பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்ல, ஏழை மக்களோட வாழ்வாதாரத்தை மட்டும் உயர்த்தல, நாட்டின் பாதுகாப்பையும் பலப்படுத்தி இருக்கிறார். மக்கள் யோசித்தார்கள், சிந்தித்தார்கள், செயல்பட்டார்கள். எப்போ? ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும். அதனாலதான் மக்கள் பிரதமர் மோடி அவர்களை மீண்டும் மீண்டும் அவர்களை மக்கள் பிரதமர் சேவைக்காக மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் எழுத்தாளர் கார்த்திக் திரு நாராயணன் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், உங்களுக்கும் உங்க அனைவருக்கும் எனக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வணக்கம்
ஜி. உங்ககிட்ட நான் கேள்வி வந்து என்னோட கேள்வி இல்லை, இது வந்து எதிர்கட்சிக்காரர்களோட மனசுல இருக்கக்கூடிய அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வியை தான் நான் உங்ககிட்ட கேட்கலான் இருக்கேன். அதுல ஒரு மூணு கேள்வி நான் கேட்கலான் இருக்கேன். அதுல முதற் கேள்வியாக, இந்த பத்து வருடத்துல பாரத பிரதமர் எதுவுமே செய்யலையா, ஏன் வந்து திரும்ப பிரதமரா வரணும்னு அவர் நினைக்கிறாரு அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எதிர்கட்சிகள் வந்து பல இடங்கள்ல கேட்டு வராங்க. ஏன் இந்த பத்து ஆண்டுகள் ஆட்சி செஞ்சுமே நீங்க என்ன செஞ்சீங்க, எதுவுமே செய்யலையா, அப்புறம் எதுக்கு வந்து திரும்ப வந்து ஆட்சி நீங்க வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள்லாம் கேட்கப்படுகிறது. இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
நல்ல கேள்வி விஜய். நம்ம இதை பார்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நமது நினைவுகளை கொஞ்சம் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பின்னோக்கி எடுத்து செல்வோம். நம்ம நாடு இருந்த நிலைமை என்ன? ரெண்டாயிரத்தி பதிமூணுல நம்ம நாடு இருந்த நிலைமை என்ன? ரெண்டாயிரத்தி பதிமூணுல நம்ம நாடு லஞ்சம் ஊழல்களின் தலைநகரமாக கருதப்பட்டது.
நம்ம நாடு லஞ்சம் ஊழல்களின் தலைநகரமாக கருதப்பட்டது. முப்பத்தைந்து கோடி ஏழை மக்களுக்கு வங்கி கணக்கு இல்ல, இருபது கோடி ஏழை விவசாயிகளுக்கு மண்வள அட்டை இல்ல, பத்தொன்பது கோடி ஏழை மக்களுக்கு விபத்து மற்றும் உயிர் காப்பீடு இல்ல, பதினெட்டு கோடி ஏழை மக்களுக்கு சிறு மற்றும் குறுந்தொழில் செய்ய கடனுதவி இல்ல, பதினான்கு கோடி ஏழை விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு இல்ல, ஒன்பது கோடி ஏழை பெண்களுக்கு கழிப்பறை இல்ல, ஏழு கோடி ஏழை பெண்களுக்கு எல்பிஜி கேஸ் இல்ல, பதினெட்டாயிரத்தி அறுநூறு கிராமங்கள், எத்தனை? பதினெட்டாயிரத்தி அறுநூறு கிராமங்கள்ல மின்சாரம் இல்ல, மூன்று லட்சம் போலி கம்பெனிகள் நாட்டின் வளத்தை சூறையாடின. இது மட்டும் இல்லைங்க விஜய், ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் பல்வேறு இருபதுக்கும் அதிகமான பயங்கரவாதிகள் குண்டு வெடிப்புனால நம்ம நாட்டுல ஆயிரத்துக்கும் அதிகமான அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டாங்க. சோ ஆக ரெண்டாயிரத்தி பதிமூணுல நம்ம நாடு இருந்த நிலைமை, பிரதமர் மோடி அவர்கள் பத்தாண்டு காலம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த நிலைமை தொடர்ந்திருந்தால் இத்தனை சோதனைகளையும் நம் நாடு தாண்டி வர குறைந்தது அறுபது ஆண்டுகள் ஆயிருக்கும். ஆனா ஒரு தேசபக்தி உள்ள ஒரு ஏழை தாயின் நேர்மையான மகன் மக்கள் பிரதமர் மோடி அவர்கள் நம் நாட்டுக்கு கிடைச்சதுனால இத்தனை சோதனைகளையும் அறுபதே மாதங்களில், எத்தனை அறுபதே மாதங்களில், அதாவது ஐந்து வருடத்துக்குள்ளேயே இத்தனை சோதனைகளையும் சாதனையாக மாற்றி காட்டியவர் நமது மக்கள் பிரதமர் மோடி அவர்கள். இப்போ நம்ம நாடு வளர்ந்தா மட்டும் பத்தாது பொருளாதாரத்துல, ஆனா நம்ம நாடு பாதுகாப்புல மிக பலமா இருக்க வேண்டும் என்று நினைத்தவர் நமது மக்கள் பிரதமர் மோடி அவர்கள். எப்போ? ரெண்டாயிரத்தி பதினாலுலயே அவர் அப்படி நினைச்சார். நினைச்சது மட்டுமா, என்ன செய்தார் விஜய்? ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு என்ன தெரியணும்னா, நம்ம நாட்டுல கிட்டத்தட்ட பதினையாயிரத்தி நூத்தி ஆறு கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள எல்லை பகுதிகளையும் ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள கடல் சார்ந்த எல்லை பகுதிகளையும் அயராது தினமும் தங்களை அர்ப்பணித்து பாதுகாத்து வருகிறார்கள் நமது நாட்டு ராணுவ வீரர்கள். அப்படிப்பட்ட அந்த ராணுவ வீரர்களோட கடந்த பத்தாண்டுகளாக, ஒரு ஆண்டுகள் ரெண்டு ஆண்டுகள், பத்தாண்டுகளாக நமது நாட்டு ராணுவ வீரர்களுடன் எல்லை பகுதியில் தீபாவளி பண்டிகை திருநாள அவர்களோட கொண்டாடி வருகிறார் நமது மக்கள் பிரதமர் மோடி அவர்கள். இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, உலகத்திலேயே எந்த நாட்டு பிரதமரும் இதுவரைக்கும் தங்கள் நாட்டு இராணுவத்தோட பத்தாண்டுகளாக ஒரு பண்டிகை கொண்டாடிய சரித்திரமே கிடையாது. இன்னொன்னு, முதன் முதலாக நம் நாட்டிலேயே நம் நாட்டு இராணுவ வீரர்களுக்கு தயாரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டது குண்டு துளைக்காத கவசம், அதாவது புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட். முதன் முதலாக நம் நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டு நமது நாட்டு இராணுவ வீரர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்திரா காந்தி அம்மையாரால நிறுத்தப்பட்டது ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் திட்டம். அத நமது நாட்டு ஓய்வு பெற்ற இராணுவருக்கு அதை புதுப்பித்து ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் திட்டத்தை மறுபடியும் கொடுத்தவர் நமது மக்கள் பிரதமர் மோடி அவர்.
நம்ம நாட்டுக்காக தங்கள் உயிரை அர்ப்பணித்த நமது இராணுவ வீரர்கள் அவர்களுக்காக முதல் முறையாக அவர்களுக்காக முதல் முறையாக போர் நினைவிடம் கட்டிய முதல் பாரத பிரதமர் நமது மோடி அவர்கள். அது மட்டும் இல்லைங்க விஜய், சுதந்திரம் கிடைச்சதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை நம் நாட்டு சேவையில தங்கள் உயிரை அர்ப்பணித்த காவல்துறை நண்பர்களோட எண்ணிக்கை முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலு. இவர்களுக்காக ஒரு நினைவிடத்தை கட்டி முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலு காவல்துறை நண்பர்களோட பெயர்களை கல்வெட்டுல பொறிக்கப்பட்டது முதன் முறையாக நமது மக்கள் பிரதமர் மோடி அவர்கள். எவ்வளவு பெரிய கௌரவம் கொடுத்திருக்காங்க பாருங்க. அது மட்டும் இல்ல, நம்ம நாடு பாதுகாப்புல பெண்கள் வழிநடத்தி செல்லக்கூடிய முன்னேற்றம் பாதுகாப்பு துறையிலும் இருக்கணும் என்பதற்காக நம் நாட்டுல முதன் முதலாக முழு நேர பாதுகாப்பு அமைச்சராக இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் வீரமங்கை வேலுநாச்சியார்னு சொல்லக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை முழு நேர பாதுகாப்பு அமைச்சரா நினைச்சார். எவ்வளவு பெரிய பெருமையான விஷயம் தமிழ்நாடு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஒரு நம்ம நாடு தொழில்நுட்பத்துல வளர்ந்து வருவதனால ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்பம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பூமிக்கு வெளியே இயங்கிக் கொண்டிருக்கூடிய ஒரு செயற்கைக்கோளை ஏவுகணை விட்டு தாக்கக்கூடிய வலிமை, அதாவது ஆன்டி சேட்டலைட் மிசைல் டெக்னாலஜி நம் நாட்டு தொழில்நுட்பத்தோடையே வச்சு இத வெற்றிகரமாக செயல்படுத்தி வெற்றிகரமாக காமித்த ஒரு சில நாடுகள்ல நம் நாடு ஒன்று. அதாவது இன்னொன்னு பாத்தீங்க, இன்னொரு டெக்னாலஜி பாத்தீங்கன்னா, நம்ம வந்து கண்டம் விட்டு கண்டம் தாண்டும் ஏவுகணை, அதாவது அக்னி ஃபைவ். அக்னி ஃபைவ்ல எம்ஐஆர்வின்னு ஒரு டெக்னாலஜி. அது என்னன்னு பாத்தீங்கன்னா multiple independently targetable reentry vehicle. அதாவது ஒரு கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணை, அணு அணு ஆயுதங்களுடன் தாங்கி செல்லக்கூடிய ஒரு ஏவுகணை பல இலக்குகளை ஒரே நேரத்தில் குறிப்பார்த்து தாக்கக்கூடிய வல்லமை. இத முதன் முதலாக நம் நாட்டு தொழில்நுட்பத்துடைய வெற்றிகரமா சோதனை செய்தது நமது அரசாங்கம். இது மக்கள் பிரதமர் மோடி அவர்களால் தான் முடியும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டுல நக்சலைட்களோட தொல்லை அதிகமா இருந்தது. இன்னைக்கு நக்சலைட்டுகளால் தொல்லைகளை பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் அறுபது சதவீதம் குறைந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நக்சலைட்டுகளோட பயங்கரவாதத்தினால காவல்துறை நண்பர்கள் பல பேர் உயிரிழக்க காலமா இருந்தாங்க. அதை எழுபத்தி ரெண்டு சதவீதம் குறைச்சிருக்கிறது இந்த அரசாங்கம். இன்னொன்னு பாதுகாப்பு துறையில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அதாவது நம்ம நாட்டு எல்லை பகுதிகளில் பாத்தீங்கன்னா பயங்கரவாதிகளோட ஊடுருவல் அதிகமா இருக்கு. அதனால முதன் முறையாக நவீன தொழில்நுட்பத்துடன் comprehensive integrated border management system அப்படிங்கிறத அதிக தொழில்நுட்பத்துடன் பாதுகாப்பு வேலிகளை நம்ம நாட்டு எல்லையில கொண்டு வந்து அதிக தொழில்நுட்பத்துடன் முதன் முதலாக செயல்படுத்தது நம்ம இந்த மக்கள் பிரதமர் மோடி அரசாங்கம். இதை நான் இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்ல, ஏழை மக்களோட வாழ்வாதாரத்தை மட்டும் உயர்த்தல, நாட்டின் பாதுகாப்பையும் பலப்படுத்தி இருக்கிறார். இப்போ இதை பார்த்தோம். ஆனா ஒரு சின்னதா உங்ககிட்ட நான் சொல்லிக்க விரும்புறேன். நம்ம மக்கள் எல்லோருக்கும் மூன்று அத்தியாவசியங்கள் தேவைப்படுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தரம், தகுதி, நேர்மை. நாம தினமும் குடிக்கிற ஒரு டம்ளர் குடிதண்ணீர்ல கூட நமக்கு தரம் தேவைப்படுகிறது. அரசாங்க சலுகைகள் அனைத்திலும் நமக்கு தகுதி இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுகிறது. நம்ம குடும்பத்திலும் நமது நண்பர்களிடமும் நாம் பழகும் மனிதர்களிடமும் நமக்கு நேர்மை தேவைப்படுகிறது. ஆக நமக்கு தரம், தகுதி, நேர்மை நமக்கு தினமும் தேவைப்படுகிறது. ஆனா பிரதமர் என்றும் அந்த பொறுப்பிற்கும் அந்த நாட்டை வழிநடத்தி செல்லக்கூடிய அந்த மனிதருக்கும் தரம், தகுதி, நேர்மை வேண்டும் என்று நம்ம நினைக்கிறோமா? அதை பத்தி யோசிக்கிறோமா? சிந்திக்கிறோமா? செயல்படுகிறோமா? மக்கள் யோசித்தார்கள், சிந்தித்தார்கள், செயல்பட்டார்கள். எப்போ? ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும். அதனாலதான் மக்கள் பிரதமர் மோடி அவர்களை மீண்டும் மீண்டும் அவர்களை மக்கள் பிரதமர் சேவைக்காக மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா முதல் ஐந்து ஆண்டுகள் நமக்கு ஒரு மிகப்பெரிய கட்டமைப்புக்கான மாற்றம் கொடுத்தார். ஃபவுண்டேஷன் ஆஃப் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து உருவாக்கி கொடுத்தவர் நமது மக்கள் பிரதமர் மோடி முதல் ஐந்து ஆண்டுகள். அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல அந்த கட்டமைப்புக்கான மாற்றத்துல அந்த மாற்றத்துக்கு மேல ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுத்தவர் நமது மக்கள் பிரதமர் மோடி அவர்கள். அடுத்த ஐந்து ஆண்டுகள் நம் நாடு முன்னேற்றம் மட்டும் இல்ல, நம் நாடோட வளர்ச்சிக்கும் வருங்காலத்திற்கும் நமது மக்கள் பிரதமர் மோடி அவர்களால மட்டும்தான் முடியும்.
நல்லா தெளிவா புள்ளி விவரத்தோட ஆதாரத்தோட சொல்லியிருக்கீங்க. எவ்வளவு பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க, என்ன நடந்திருக்கு இந்த பத்தாண்டுகள்ல மோடி அவர்களின் ஆட்சியில் அப்படின்றது தெளிவா சொல்லியிருக்கீங்க. இது நம்ம நேயர்களுக்கும் இதை பார்க்கக்கூடிய எதிர்கட்சி நண்பர்களுக்கும் இது தெளிவா புரியும் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி மோடி அவர்கள் என்னென்ன செய்திருக்கிறார், அதுல எவ்வளவு பேர் பலனடைந்திருக்கின்றனர் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவர் எழுதிய புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரிய வரும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சியினரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கான புரிதல் வரும்னு நான் நினைக்கிறேன். ஜி, உங்க நீங்க எழுதிய புத்தகத்தை எப்படி வாங்குறது, அதுல என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்மளோட நேயர்கள் முன்னாடி வீடியோ நம்ம ஒரு வீடியோ நம்ம கொடுத்துருந்தீங்க, அதை பார்த்துருந்தாங்கன்னா புரியும், வாங்கியிருப்பாங்க. அதை பார்க்காதவங்க இதை பார்த்துருந்தா பார்க்குறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்காக நான் இதை கேட்குறேன். உங்களோட புக்கை எப்படி வாங்குறது, அதுல என்னென்ன எழுதியிருக்கீங்க?
ஆஹ் கண்டிப்பா ரொம்ப நன்றி விஜய். இதை நீங்க திருப்பியும் கேட்டதுக்கு மனமார்ந்த நன்றி. இந்த புத்தகம் வந்து ஆங்கிலத்திலயும் இருக்கு, தமிழ்லயும் இருக்கு. இந்த புத்தகம் இலவசம் விஜய். ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் அர்ப்பணிப்போட செயல்பட்டது, அதுக்கு வந்து ஒரு விலை கிடையவே கிடையாது. இது ஒரு சிறு அன்பளிப்புன்னே வச்சுக்கலாம். நம்ம நம்ம மக்களோட அன்பளிப்பு, தமிழக மக்களோட அன்பளிப்புன்னே வச்சுக்கலாம். ஆஹ் அதனால இந்த புக்க இந்த புத்தகம் இலவசம். இந்த புத்தகம் யாராவது வேணும்னு நினைச்சாங்கன்னு சொன்னா, ஆஹ் ஒண்ணு இது வந்து இ புக்கா இருக்கு ஒண்ணு. பிசிக்கல், அதாவது ஒரு நாம் அந்த புக்கை வாங்கி படிக்கணும்னு நினைச்சாங்கன்னா என்கிட்ட கேட்டாங்கன்னு சொன்னா அந்த புத்தகத்தை என்னால் அனுப்ப முடியும் அவங்களுக்கு. இது எங்க டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்கன்னு சொன்னா பிஜேபியோட நேஷனல் லைப்ரரி வெப்சைட்ல இந்த ரெண்டு புத்தகமே இருக்கு, அங்கிருந்து அவங்களால டவுன்லோட் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா இன்னொரு விஷயமும் இருக்கு, P M welfare schemes T N dot in அப்படிங்கிற ஒரு இணையதளத்தை நான் மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். அதுல இந்த புத்தகம் இருக்கு, இலவசம், நீங்க அங்கேயும் டவுன்லோட் பண்ணலாம். இல்ல உங்களுக்கு வந்து நான் நேரடியா இந்த புத்தகத்தை உங்களுக்கு இ புக் அனுப்பணும்னு நினைச்சா கூட என்னோட இமெயில் இருக்கு, Karthik K A R T H I K dot T H I R U seventy seven at Gmail dot com. இதுல எனக்கு இமெயில் அனுப்புனீங்கன்னா அந்த இ புத்தகத்தை நான் உங்களுக்கு அனுப்ப முடியும்.
நன்றி ஜி, உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி நன்றி.